அனைவருக்கும் வணக்கம். சாலையோர முதியோருக்கு என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா தம்பி ராகுல் விபத்தில் இருந்த செய்தி கேட்டு வருத்தத்தை அளிக்கிறது. ஆதலால் இன்று ஒரு நாள் அவருக்காக சாலையோர முதியோருக்கு உணவு கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம். சாப்பிட்டீங்களா? எங்கே போறீங்க? எங்கே போறீங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு போங்க போங்க. சரி, பார்த்துங்களா? ஐயா உங்கள் பேர்? சரி, பயத்துறாங்க. ஆ, சட்டை மாற்ற மாட்டீங்க. சாப்பிடுங்க, வரேன். இந்தாங்க சாப்பிடுங்க. சேலை வாங்கிக்கிறியா? சேலை ஒன்று இது, சேலை பொத்திக்கிறதுக்கு சேலை சேலை ஒன்று வச்சுக்க. சேலை வாங்கிக்கிறியா? ஆ, எத்தனை வருதா? ஒன்று குளிரும், இதை போத்திக்குதியே. ஆ, என்ன முடிஞ்சது தான், பைசு தான் கொஞ்சம், எதுவும் கோச்சிக்காதீங்க. இட்லி சாப்பிடுங்க. இட்லி இட்லி வாங்கிட்டு வாங்களா? ஆ சரி, கேமரா இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்தாங்க.
அண்ணு இது மூணு தேமனா.
இல்லை இல்லை, ஒன்றுதான். எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. தோசை இருக்குது, தோசை சட்டியில் இருக்குது, சாப்பிட்டு ஓரம் போங்க. ஆ ஆ சரி, போயிட்டு வாங்க. சரி, பார்த்துட்டு வாங்க. ஏன் சாப்பிட்றீங்களா? இட்லி தரீங்களா? இட்லி வாங்கிக்கிறீங்களா?
ஏய், खाना नहीं, खाना नहीं சாப்பிடலையா?
ஆ ஆ
சாப்பிடலையா?
இந்தாங்க இட்லி இது, இல்லை சாப்பிடுங்க. ஆ வரட்டுங்களா? சரி பாட்டிமா வாங்கங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. பாட்டிமா எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. என்ன சாப்பாடு
போயிட்டு
எங்கள் வீட்டில்?
போய்க்கிறாங்க, அரசுமுட்டி போய்க்கிறானா?
சரி சாப்பிடுங்க, வரேன்.
ஆ போ, போயிட்டு வா.
பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. இந்தாங்க. நகரில் உட்காந்து ஏன் வெயிலில் உட்காருறீங்க? குளிருதா? சரி சாப்பாடு வாங்கிக்கோ. இந்தா.
ஒன்றும் சாப்பிடல. ஆனால் எனக்கு
வேணுமா?
ஆனால் மூணு யா யா யா.
ம்.
நானா குடுக்காதண்ணா, நானா குடுக்காதண்ணா, நானா குடுக்காத குடுக்காத.
வேணுமா? இந்தா. பாட்டிமா, எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன ஊர் நீங்க?
ஆ சிவானூர்.
என்ன ஊர் நீங்க? சிவானூரா?
ஆ
சாப்பிட்டீங்களா?
இல்லை கண்ணு, அதுக்கு தான் தரேன். நீ சாப்பிடணும்.
இந்தாங்க சாப்பாடு.
ஆ சரி.
உங்க வயசு ஐயா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு?
வயசா?
ஆ,
எண்பது வயசு இருக்குங்க கண்ணு.
எண்பது வயசுங்களா? சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க.
ஹலோ.
நான் எங்க போறீங்க?
என்ன சாமி?
ஆ, சாப்பிட்டீங்களா?
அம்மா சாப்பிட்டாச்சு சாமி. நீ ஃபோன் பேசி தங்க.
சரி சரி சரி, சாப்பிட்றீங்களா?
என்ன சாப்பிட்டு ஊசி போட்டுட்டு வரேன், உடம்பு சரியில்லை.
உடம்பு சரிங்களா?
ஆமாம் சாமி.
சரி, இந்தாங்க இட்லி சாப்பிட்டு போங்க. பார்த்து ஓரம் போங்க. சரி.